எல்லோருக்கும் வணக்கம். ரியல் எஸ்டேட் முதலீடுகள்ல உங்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டியா இருக்கணும்னு தான் நம்ம சேனலை தொடங்கினோம். இன்னைக்கு நம்ம திருச்சியோட அடுத்த ஐந்து வருஷ வளர்ச்சி எப்படி இருக்க போகுது, எந்த ஏரியாவுல இப்ப இடம் வாங்கினா பின்னாடி நீங்க பெரிய லாபம் பார்க்கலாம்னு தான் இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம். வீடியோவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி, நான் உங்கள் அன்பு தோழி நான் ஷீபா. இது உங்கள் ட்ரீம் ஹோம் கைட் சேனல். வாங்க, வீடியோவுக்குள்ள போகலாம். திருச்சின்னு சொன்னாலே இப்போ எல்லாருடைய பார்வையும் ஒரு குறிப்பிட்ட இடத்தை நோக்கி தான் இருக்கு. அதுதான் பஞ்சப்பூர். இங்கே அமைய போற இன்டகிரேட்டட் பஸ் டெர்மினஸ் மற்றும் டைடல் பார்க் திருச்சியோட முகவரியையே மாத்தப் போகுது. அடுத்த அஞ்சு வருஷத்துல இது ஒரு மினி சிட்டியாவே மாறிடும். அடுத்ததா மதுரை டு தஞ்சாவூர் செமி ரிங் ரோடு. இந்த ரோடு கனெக்ட் ஆகிற நாகமங்கலம், நவலூர், குட்டப்பட்டு போன்ற இடங்கள்ல இப்பவே லேண்ட் வேல்யூ ஏற ஆரம்பிச்சிருச்சு. மிடில் கிளாஸ் பட்ஜெட்ல இடம் தேடுறவங்களுக்கு இது ஒரு கோல்டன் ஏரியா. அது மட்டும் இல்லாம ஏர்போர்ட் சரவுண்டிங் மற்றும் நவலப்பட்டு IT park ஏரியாக்கள். இங்க இப்பவே இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஃபியூச்சர்ல வாடகை வருமானம் மூலமாவே நீங்க கை நிறைய சம்பாதிக்கலாம். என்ன நண்பர்களே, திருச்சியோட இந்த மாஸ் டெவலப்மெண்ட் ஏரியாக்கள் பத்தி இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவான ஐடியா கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். உங்களோட பட்ஜெட் என்ன? நீங்க எந்த ஏரியாவுல இடம் வாங்க ஆசைப்படுறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க நிலம் வாங்குற கனவை நிஜமாக்க நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் அன்பு தோழி நான் ஷீபா. இது உங்கள் ட்ரீம் ஹோம் கைட் சேனல். நன்றி, வணக்கம்.